அதிமுக சார்பில் உலக மகளிர் தினம் முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அதிமுக சார்பில் உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு திண்டிவனம் நகர மகளிர் அணி செயலாளர் ஜெயஸ்ரீ ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை விழுப்புரம் மாவட்ட செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகம் கலந்து உலக மகளிர் தின விழாவை கொண்டாடும் வகையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு tailoring machine, grinder, mixie, hot box, cooker, புடவைகளை நல்ல திட்ட உதவிகளாக வழங்கி மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், திண்டிவனம் நகர செயலாளர் தீனதயாளன், மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், ஏழுமலை, மாவட்ட பொருளாளர் கே வி என் வெங்கடேசன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஜெயபிரகாஷ், டி கே குமார், வடபழனி நகர நிர்வாகிகள் உதயகுமார், நகர அம்மா பேரவை செயலாளர் ரூபன் ராஜ் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் ரஜினிகாந்த் துரைசோழன்.